கறி வாங்கிட்டு வந்தா 3 பேர் தானே சாப்பிடுறீங்க. ஒரு நாள் இவன் அனுப்ப மாட்டீங்களா?
டேய், ஞாயிற்றுக்கிழமை ஒரு நாள் தானே அவன் ஃப்ரீயா இருக்கான்.
ஒரு நாள் நீ போய் எடுக்க மாட்டியாடா?
நான் போறேன் தான் நான் சொன்னேன். அப்பா தான் ரெஸ்ட் எடுன்னாரு.
கறியில கையவை கொன்றுவேன்.
கிழட்டு பயல, உன் சைஸ் என்ன, அவ வயசு என்ன, எங்க வச்சுக்கிட்டு என்ன வேலை பாக்குற? இது கோயில் நினைச்சா இல்ல கோவம் பீச் நினைச்சா?
நம்மால நம்மள லுக்க விட ஆரம்பிச்சுட்டா. லபக்குன்னு தாலியை கட்டி கபக்குன்னு கவிட்டு போயிரு.
ரிப்பீட்.
நெல்ல குத்தும் போது தம்மு தும்முன்னு சத்தம் வருதே, அது உலக்கில இருந்து வருதா உரல்ல இருந்து வருதா? என்ன நினைச்சீங்க?
இப்ப நான் அடிக்கும் போது பலான்னு ஒரு சத்தம் வந்தது, அது என் கையில இருந்து வந்ததா உன் கன்னத்துல இருந்து வந்தது?
உள்ள யாரு?
எவன்டா பொம்பளை குளிக்கிற இடத்துல எடுவட்ட மேல வளர்க்க மாட்டேன்.
வடிவு தானே?
ஆமா.
என்ன உள்ள இருந்து புகையா வருது?
அது அடிவ ஒரு எரியிற கட்டையில போறவன அதே இங்க வந்து கேக்க.
அட நார பயலுகளா, மயக்க மருந்து வாங்கிட்டு வாங்கினா செண்டை வாங்கிட்டு வந்திருக்கீங்களா? குரு, கையில வெண்ணெய் வச்சுட்டு எதுக்கு நெய் கலையறீங்க? இப்ப யாரா வெண்ணெய் வச்சிருக்கா? யாரு இப்ப நெய் கலைஞ்சா? உதாரணத்துக்கு சொன்னேன். உதாரணம்னா கிளிக்க வேணா, நடக்கிறத சொல்லு. பேசாம இந்த தலானி வச்சு ஒரே அமுக்க அமைக்கிட்டா பேச.
வர வர நம்ம மரியாதையெல்லாம் இப்படி கிழிஞ்சுக்கிட்டே வருது. அந்த டீ கடைக்காரன் 200 ரூபா பாக்கி, அதை கொடுக்க முடியாம 7 சந்து சுத்தி வந்திருக்கேன் பங்கு.
இந்த அதான் இருக்க பங்கு எடுத்து கொடுத்துட வேண்டியதானே.
ஐயோ, அதுலதான் 1 ரூபா குறையுதே.
அட தர்மேந்திரா.
ஒரு பையன் ரோட்ல நடக்கும்போது அவன் நடக்கும்போது டிங் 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 டிங்னு சவுண்ட் வந்துச்சான். ஏன்?
ஹலோ,
ஒரு
பல பேர் சாஃப்ட்வேர்ல வேலை செய்யறோம், லட்ச ரூபா சம்பளம், சாப்பிட்டு போய் தான் வேலை செய்யணும். இப்ப அலைபேசியில 7G வந்துருச்சு தெரியுமில்ல, இனி 8G வரப்போது. எத்தனை G வந்தாலும் கஞ்சி விவசாயம் தான் ஊத்தணும் ராஜா. கஞ்சி இருக்குல்ல, அந்த அது விவசாயம் தான்.
எனக்கு இங்கிலீஷ் தெரியும், அப்ப பதில் சொல்லடா. சொல்லு.
Hey old man, what's going on here? What's wrong with you? Hey, come on man.
Come on.
Sir, இப்ப எல்லா கேள்விக்கும் ஒரே பதில் தான் இருக்கணுமா சார்? எனக்கு 3-4 ஆன்சர்ஸ் வரும் சார். அதை சொன்னா வாய் ஜாஸ்தின்றாங்க. நீங்களே ஒரு கேள்வி கேளுங்களேன், நான் 3 ஆன்சர் இல்ல 4 ஆன்சர் கொடுப்பேன். அப்படியா? ம். உங்க அப்பா பேர் என்ன?
கேரளா பொண்ணு, 15 வயசு, எதிர்த்த வீட்டுக்கு புதுசா குடி வந்திருக்குங்கிற தப்பாச்சே. நம்ம இருக்கும்போது இன்னொருத்தங்க வந்து சைட் அடிக்கிறான்னா எல்லாத்துக்கும் தெரியுமே நான் ஒரு மாதிரியான ஆளுன்னு. யார் அவன்?
உங்களுக்கு சந்தேகமா தான் இப்ப பாருங்க, நெஞ்சில் அடிக்கிற உணர்ச்சி இல்ல. கொஞ்சம் குனிஞ்சு முட்டியில் அடிக்கிற அப்பயும் உணர்ச்சி இல்ல.